நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, பொதுவாக நான் அண்மை காலமாக பார்ப்பது, படிப்பும் பணமும் மேலே வர வர பாசம் குறைந்து கொண்டு போவதை பார்க்கிறேன். அது குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, சொந்தக்காரர்களுக்கு இருந்தாலும் சரி. நீங்கள்லாம் அந்த காலத்தில் இப்போ பெரியப்பா சித்தப்பா எல்லாம் ஒரே வீட்டில் இருப்போம். இந்த கசின் பிரதர்லாம் கிடையாது. அப்போ அவன் யாருன்னா அண்ணன்னு சொல்லுவோம், தம்பின்னு சொல்லுவோம். இப்போ எங்கள் சித்தப்பா பையன் இருக்கான், நான் தம்பின்னு தான் சொல்லுவேன். இப்போ யாராவது கூப்பிட்டு கேளுங்க அவன் யாருன்னு, அவன் கசின் பிரதர்னு. அவன் சொந்த தம்பி அண்ணன்னு சொல்கிறதில்ல. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போதெல்லாம் அப்பாவை பார்த்தாலே வந்து தனியாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காங்க. இன்னும் அப்படிப்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. அப்பா அம்மா தனியாக இருப்பாங்க, பையன் தனியாக இருப்பான். நான் இந்த அழைப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தடவை வீடுகளுக்கெல்லாம் போனேன். பல வீடுகள்லாம் அவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க. நாலு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள் இருக்கிறவங்க கூட அவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்காங்க. எல்லா இல்லமும் முதியோர் இல்லம் மாதிரியே இருக்குது. அது மாறணும் முடிந்தவரை. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறவங்களாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஊரில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவோட இருக்கணும். காரணம், அது வயது வந்தவர்களுக்கு தான் தெரியும். வயசான பிறகு அது அறுபது எழுபது தாண்டினீங்கன்னா நமக்கு மருந்தே பேரப்பிள்ளைகள் தான். அவங்களோடு இருந்தால் அவங்களுக்கு வியாதியே வராது. அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதை மகனும் மகளும் தான் செய்து கொடுக்க வேண்டும். அவர்களை தங்களோடு வைத்து கொண்டிருந்தால் பேரப்பிள்ளைகளுக்கு அது மாதிரி அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. அவங்க அப்படி இல்லை, கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாத்தையும் செ- செஞ்சு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு வேண்டுமானால் கூட்டு குடும்பங்களாக மூன்று நான்கு தலைமுறைகள் சேர்ந்து வாழ்கின்ற குடும்பங்கள் நம்முடைய நாட்டுக்கு தேவை. நான் ஒரு குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டேன். ஒரே குடும்பத்தில் நான்கு தலைமுறை ஒன்றாக வாழ்கிறார்கள் என்று. நான் அந்த வீட்டுக்கே போய் பார்க்கறதுக்கே போனேன். அது வந்து பூனாவில் ஒரு வீடு, நாற்பத்தஞ்சு பேர் வாழ்கிறார், ஒரே வீட்டில் இருக்காங்க. நுழையும் போது வாசப்படி ஒன்றா இருக்குது, சாப்பிட்ற இடம் ஒரு இடம், மற்றெல்லாம் தனித்தனியாக ஃப்ளாட் மாதிரி கட்டி எல்லாரும் தங்கியிருக்காங்க. அண்ணன் தம்பிங்க அவங்க ஆறு பேர், அவங்க குழந்தைகள் அவங்க குழந்தைகள் எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அதை பார்த்து எனக்கு பெருந்த மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி நம்ம ஊர்லாம் இல்லையே அப்படின்னு நினைப்புண்டு. ஒன்று ரெண்டு குடும்பங்கள் இருக்கின்றன இன்னும் அண்ணன் தம்பிகள் பிரியாமல் ஒன்றா இருக்கிற குடும்பங்கள். வியாபாரத்தில் தனியாக ஒன்றா இருக்கிறாங்க. சில பேர் பல குடும்பங்களில் வியாபாரம் ஒன்றா இருக்கும், வீடு தனித்தனியாக இருப்பாங்க. அண்ணன் தம்பிகள் ஒன்றாக இருப்பது, பாசத்தோடு அக்கா தங்கைகளோடு இருப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் குடும்பங்கள் இருந்தால்தான் உண்மையான குடும்பம். வெறும் தானும் த மனைவி மட்டும் அல்லது குழந்தையோடு இருக்கிறது குடும்பம் அல்ல. எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குடும்ப உறவு மேம்பட வேண்டும். நாம் தமிழர்கள் அதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.